Sheelu கிச்சன்லேருந்து தக்காளி குழம்பு பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஷீலு கிச்சன்லேருந்து தக்காளி குழம்பு வச்சு காமிக்க போகிறேன். தோசை, இட்லி, சாதம் மூணுக்குமே இது நல்லாயிருக்கும். இதுக்கு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழமாக எடுத்து வச்சுக்கிறணும் இந்த மாதிரி. இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். 4 தக்காளி நல்லா பெரிய சைஸாக நறுக்கி அதில் சேர்த்துருவோம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். அதில் ஒரு 5-6 பூண்டு உரித்து வச்சுருக்கேன், சின்ன பூண்டாக, அது சேர்க்குறேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு மசாலா வந்து மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், காஷ்மீர் சில்லி பொடி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், கரம் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து விட்ருவோம். அடுத்து வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இதில் சோம்பு சேர்த்துக்கிடுவோம். போட்டுட்டு தேவையான அளவு கல்லுப்பு போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம அடுத்து சேர்த்துக்கரலாம். இதுக்கு தண்ணி வந்து நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன், போதும். தக்காளிலையும் தண்ணி வரும். இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை ஒரு 4 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொலைய நல்லா தக்காளியெல்லாம் வேகட்டும். 4-5 விசில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப நல்லா கடைஞ்சி விட்டுறணும். தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. எடுத்து வச்ச தண்ணியை இந்த மற்ற கழுவிடுவோம். அதில் ஊற்றி தாளிப்பை பார்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிப்புக்கு வந்து பட்டையும் பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, ஸ்டார் பூ போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். இருக்கிறேன் நான். நம்ம குழம்ப ஊற்றி விட்டுறலாம். எடுத்து வச்ச குழம்ப நான் வந்து கொதிக்க வச்ச சுடு தண்ணி தான் எடுத்திருக்கேன். இது குக்கரில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்து நல்லா நம்ம குக்கரை கழுவி அலசி ஊற்றி விட்டுருவோம். நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதிக்குது தக்காளி குழம்பு. பாருங்க, இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், சாதத்துக்கு கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கலாம் நம்ம. இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து இந்த மல்லி இலையோட காம்பை தான் நான் இடித்து போட போகிறேன் வாசத்துக்கு. இலையை போடுறதோட அந்த காம்பை தட்டி நல்லா நசுக்கி போட்டோம்னா ரொம்ப வாசமாக இருக்கும் தக்காளி குழம்பெல்லாம். மல்லி இலை காம்பு நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து விட்டுறேன்.
நல்லா ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளவர்லாம் நல்லா ஜூஸ் எல்லாம் இறங்கி குழம்போட வாசம் நல்லாயிருக்கும். மூடி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கொதிக்குது பாருங்கள். தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து தக்காளி குழம்பு பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.